அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் முக்கியமானதும் மிகுந்த தியாகத்தையும் கொண்டதுமான நிகழ்வு கர்பலா போரை பற்றித்தான். இந்த நிகழ்வு வெறும் ஒரு போர் அல்ல. இது நீதியின் மீது அநீதியின் தாக்குதல். இது ஒளியின் மீது இருளின் தாக்குதல். இது ஒரு மனிதன் ஒழுக்கத்தை, உண்மையை, இறை நம்பிக்கையை விட மாட்டேன் என்று தன் உயிரை கொடுத்த பெரும் சாட்சியம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் அலி இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன்தான் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஆவார். இவர் நபியின் முதன்மை பேரன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர். ஹசன் மற்றும் ஹுசைன் தனது ஜன்னத்தின் இளைஞர்களின் தலைவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் கூறுகிறது. நபிகள் நாயகம் அவர்களின் மரணத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர்கள் கலீஃபாவாக இருந்தார்கள். இவர்களின் காலத்திற்கு பிறகு இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாவாக இருந்தார்கள். அப்போது முஆவியா என்பவர் சிரியா பகுதிகளை கட்டுப்படுத்தினார். இருவருக்கும் இடையில் குழப்பங்கள் ஏற்பட்டன. முடிவில் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரத்த போரை தவிர்த்து உம்மத்தின், அதாவது இஸ்லாமிய சமூகத்தின் ஒற்றுமைக்காக தனது கலீஃபா உரிமையை விட்டு வைத்தார். இதனால் அவருக்கு சையீத், அதாவது இஸ்லாமிய அமைதிக்கான தலைவன் என்ற பெருமை வழங்கப்பட்டது. முஆவியாவின் மரணத்திற்கு பிறகு அவரது மகன் யஸீத் கடுமையான வழிகளால் இஸ்லாமிய உலகின் கலீஃபாவாக அறிவிக்கப்பட்டான். யஸீதின் வாழ்க்கை இஸ்லாமிய மத கோட்பாடுகளுக்கு முற்றிலும் எதிரானது. அவனது ஆட்சி அதிகாரம் பயமின்றி ஒழுக்கமற்றதாக இருந்தது. இமாம் ஹுசைனுக்கு யஸீதின் ஆட்சி ஏற்க முடியாத ஒன்று என்று அவர் தெளிவாகச் சொன்னார். யஸீதுக்கு பையத் கொடுப்பது என்பது இஸ்லாமிய மத கோட்பாடுகளை நான் கைவிடுவது போன்றது. அதைவிட என்னை பலியாக்கலாம் என்பதை அவர்கள் தெளிவாக சொன்னார்கள். கூபா மக்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆதரிப்பதாக வாக்குறுதி கொடுத்து அழைத்தனர். அதனால் யஸீதின் கட்டளையை ஏற்காமல் மதீனாவை விட்டு க மக்காவிற்கும் அங்கிருந்து கர்பலாவுக்கும் பயணமானார். ஆனால் யஸீதின் படையினர் அவரை கர்பலா என்னும் பாலைவனத்தில் தடுத்து நிறுத்தினர். ஹுசைனும் அவரது குடும்பமும் ஷஹாபாக்களும் எல்லாம் சேர்த்து மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர்கள். ஆனால் பத்தாயிரம் சிப்பாய்களால் சுற்றி வளைக்கப்பட்டனர். அவர்கள் எதிர்பார்த்தது போர் அல்ல. ஆனால் யஸீதின் படைகள் அவர்களை கர்பலா பாலைவனத்தில் முற்றிலும் சூழ்ந்தன. நீர் வழியை துண்டித்தனர். ஏழு நாட்கள் வரை குடிக்கக்கூட ஒரு துளி நீர் இல்லாமல் தவித்தனர். அந்த நிலைமையில் கூட இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது ஆறு மாத குழந்தைக்கு தண்ணீர் கேட்க தயங்கவில்லை.
ஒருவருக்கு பிறகு ஒருவராக ஹுசைனின் அன்புக்குரியவர்களெல்லாம் அல்லாஹுக்காக ஷஹீதானார்கள். அலி அஸ்கர் ஆறு மாத குழந்தை, தண்ணீர் கேட்டுக்கொண்டு வந்த அந்த குழந்தை அம்பின் பாய்ச்சலில் உயிரிழந்தான். அலி அக்பர் இளமை வீரன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போலவே தோற்றமுடையவன், அவனும் ஷஹீதானான். ஹபீப் இப்னு மசாயர், முஸ்லிம் இப்னு அவுசஜா போன்ற பலர் வீரமரணம் அடைந்தனர். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவரது குடும்பத்தினர் ஒருவர் பின் ஒருவராக ஷஹீதானார்கள். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி நிமிஷம் வரை போராடினர். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு தனியாக தன்னை பாதுகாக்க இறுதி வரை போராடி ஷஹீதானார். அவர் சாயும் முன் சொன்னது என்னவென்றால், அராஜகம் வாழ்வதை விட மரணம் சிறந்தது. நான் எதற்காக கிளம்பினேன் என்றால் என் நல்லுயிரை கொடுத்து உம்மத்தை திருத்துவதற்காகத்தான். இவர் ஷஹீதான ஆஷுரா நாளில் சுன்னி முஸ்லிம்கள் அவர்களின் தியாகத்தை நினைவு கூர்ந்து துஆ செய்வார்கள். ஷியா முஸ்லிம்கள் ஆழமான துக்கத்தில் பல நாட்கள் அந்த தியாகத்தை நினைவு கூறும் நிகழ்வுகள் நடத்துவார்கள். நாம் நினைவில் வைத்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆஷுரா நாள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களது வரலாறால் புனிதமாக ஆரம்பமானாலும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் தியாகத்தால் இது இன்னும் ஆழமான வரலாற்று உணர்வை பெற்றது. கர்பலா மனித உரிமை நீதிக்காக சொந்த வாழ்வை அர்ப்பணித்த மிக முக்கியமான மனிதநேய அடையாளமாக பார்க்கப்படுகிறது. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு உலகமெங்கும் நீதியின் சின்னமாக காணப்படுகிறார். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும் ஒரே ஒரு பாடம், நீதி இருக்கிற இடத்தில் நிற்க வேண்டும். சத்தியத்துக்காக நாம் அனைத்தையும் தியாகம் செய்ய முடியவில்லை என்றாலும் பொய்யுக்காக ஒரு நாளும் தாழ்ந்து வாழ வேண்டாம். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிர் நீத்தார்கள், ஆனால் உண்மை வாழ்ந்தது. இன்று வரை அந்த உண்மைதான் நம்மை நடக்க வைக்கிறது. YA ALLAH, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை நீதிக்காக அமைந்ததைப் போல் எங்களையும் எப்போதும் சத்தியத்தின் பாதையில் நிலைநிறுத்தி வைத்து அன்னாரின் உயர்ந்த மரியாதையை எப்போதும் எங்களுடைய நெஞ்சத்தில் பதிய வைப்பாயாக. YA ALLAH, இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது எங்கள் சிந்தனையை நிலைநிறுத்தி வைப்பாயாக. அன்னாரின் தியாகத்தை நினைத்த போதெல்லாம் எங்கள் இதயங்களை சத்தியத்துக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்ட வாழ்வுக்கு வழிநடத்துவாயாக. அவருக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் உயர்ந்த தரஜாவும் உன் ரஹமத்தையும் அருள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பயனுள்ள தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.